தம்பி தனக்காக வனத்து அணைவோனே, தந்தை வலத்தால் அருள் செய் கனியோனே, அன்பர் தமக்கு ஆன நிலை பொருளோனே, ஐந்து கரத்து ஆனைமுகப் பெருமாளே, எந்தன் உயிருக்கு ஆதரவுற்று அருள்வாயே.
மெஜாரிட்டி
சரணம் சரணம் கணேசா படு. கணேச சரணம் சரணம் கணேச கணேச சரணம் சரணம் கணேச கணேச சரணம் சரணம் கணேச கணேச சரணம்.
வேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு ஏலகிரி முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு திருப்பரஞ்சி வீரனுக்கு செந்தில் ஆண்டவனுக்கு பழனி ஆண்டவனுக்கு சுவாமி மலைக்குமரனுக்கு திருத்தணிகேசனுக்கு சகல முருகனுக்கு
அரோகரா! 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 அரோகரா!
சுவாமி. இருவரில் தோன்றி மூவாயுதனை இருபிறப்பாளரின் ஒருவராயினை ஒரா செய்கையின் இருமையின் முன்னால் நான்முகன் குடுமி இமைப்பினில் பேர்த்து மூவரும் போந்து இருதாள் வேண்ட ஒரு சிறை விடுத்தனை ஒரு நொடி அதனில் இருசிறை மயிலின் முன்னீர் உடுத்த நானிலம் அஞ்ச நீ வலம் செய்தனை நால்வகை மறுப்பன் முன்மத திருச்செவி ஒருவகை பொறுப்பன் மகளை ஏட்டன் வேட்டனை ஒருவகை வடிவினில் இருவகை தாகிய முன்மதன் தனக்கு மூத்தோன் ஆகி நால்வாய் முகத்தோன் ஐந்துகை கடவுள் அருகு சூடிக்கு இளையோன் ஆயினை ஐந்தெழுத்ததனில் நான்மறை உணர்த்த முக்கட் சுடரினை இருவினை மருந்துக்கு ஒரு குரு ஆயினை ஒரு நாள் உமையிரு முலைப்பால் அருந்தி முத்தமிழ் விரகன் நற்கவிராஜன் ஐம்புலக் கிழவன் ஆறுமுகன் இவனென எழில் தரும் அழகுடன் கழுமல துதித்தனை அன்பு அருமீன் பயத்தனை ஐந்தரு வேந்தன் நான்மறை தோற்றத்து முத்தலை செஞ்சோட்டு அன்றில் அங்கிரி இருபிளவாக ஒருவேல் விடுத்தனை காவிரி வடகரை மேவிய குருகிரி இருந்த ஆறெழுத்து அந்தணர் அடியினை போற்ற எரகத்து இறைவன் என இருந்தனையே. சண்முகா வேலவா ஆறுமுகவா இருமலும் ரோகமும் முயலகன் வாதமும் எரிகுணம் நாசியும் விடமும் நீரழிவும் விடாத தலைவலி எழுகள மாலை இவையோடே பெருவயிரீலை.
எரிகுலை சூலை பெருவலி வேறு உளநோய்கள் பிறவிகள் தோறும் இந்த அடியார்களை நலியாதபடி உனது தாள்கள் அருள்வாயே சண்முகா, வேலவா, ஆறுமுகவா. இந்த அடியார்கள் சத்தியமாக உன்னை துதிக்கும் அடியவர்கள். அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, பெருமை, இளமை, அறிவு, சந்தானம், வலி, துணிவு, வாழ்நாள் வெற்றியாகும் நல்லூர் நுகர்ச்சி தொகைதரு 16 பேரும் தந்தருளி நீ சுகானந்த வாழ்வளிக்க வேணும் முருகா. முருகா, கடல் உலகினில் வரும் உயிர்படும் அவதிகள் கலகம் இணையதுள கழியவும் நிலை பெற கதியும் உனது திருவடி நிழல் தருவதும் ஒரு நாளே முருகா. முருகா, நாங்கள் வசிக்கும் இந்த பாரத திருநாடு அன்பிலும் அவிரோதத்திலும் பண்பிலும் ஒழுக்கத்திலும் நீதியிலும் தர்மத்திலும் ஓங்கி வளர அருள் புரிய வேண்டும் முருகா. எங்களுக்கு தொல்லைகள் பல கொடுத்து கொண்டிருக்கும் எங்களுடைய விரோதிகள், எங்களுடைய பகையாளிகள், எங்களுடைய சத்துருக்கள் அழிக்கப்பட்டு அந்த அவர்களையும் நல்லபடியாக மனிதர்களாக்கி சுத்தமாக வாழ வைக்க வேண்டும் சண்முகா. வானம் தழைக்க, அடியார்களும் செழிக்க, ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய, மாரி அளவாய் பொழிய, மக்கள் நலமாய் வாழ, தேனுந்து முக்கனிகள் பால் செங்கருப்பிள நீர் சீரும் பழித்த சிவம் அருளூர, தீதும் பிடித்தவனை ஏதும் பொடித்து விழ, ஜீவன் சிவஸ்வரூபம் எனதேறி நான் என்பதற்று உயிரோடு ஊன் என்பதற்று நாத பரபிரம்ம ஒளி மீது ஞானம் சுரப்ப மகிழ ஆனந்த சித்தியோடு நாளும் கழிக்க பதமருள்வாயே சண்முகா, வேலவா, ஆறுமுகவா. மாசில் அடியார்கள் வாழ்கின்ற ஊர் சென்று தேடி விளையாடி அங்கனே நின்று வாழும் மயில் வீரனே, செந்திலில் வாழ்கின்ற பெருமாளே, எங்களுடைய பிழையே பொறுத்து, எங்களுடைய பிழையே பொறுத்து, எங்களுடைய பிழையே பொறுத்து இருதாளில் உற்ற பெருவாழ்வு பற்ற அருள் புரிய வேணும் சண்முகா, வேலவா, ஆறுமுகவா. அசத்தோமா சத்கமய, தமசோமா ஜோதிர்கமய, மிருத்யோர்மா அமிர்தங்கமய. ஹரி ஓம். சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் ஓம் ஓம். எல்லா மக்களையும் நல்லபடி காப்பாற்று முருகா. அசத்தோமா சத்கமய.
முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம். வருஷத்துக்கு முன்னால பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் படக்கை முக படக்கடர மதத்தவள கசக்கடவுள் பதத்திடு நிகழத்து முளை தெரிக்காரமால் பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகை இத்து வழி காணும் பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒளித்த உணர் உரத்துதிர நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரும் சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் தமக்கும் வரும் இடுக்கன் வினை சாடும் சுழற்பருதி ஒளிப்ப நிலை ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளி ஒளிப்பிரபை வீசும் துதிக்கும் அடி அவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தார் துணையாகும் சுழற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த வகை அடுத்தறிய உருக்கு எழும் அறுத்த நிலை காணும் தருக்கினமுன் முறுக்கவரின் எருக்கு மணி தரித்த முடி படைத்த விதி படைத்த இறை களத்து நிகராகும் களத்தில் உள்ள கனத்த கழுத்து அழைப்பதன் கலக்கமல கலத்து மிக விதிர்க்க வளைவாகும் தனித்து வழி நடக்கும் எனது இரு புறத்தும் அரு அடுத்தும் இரவு பகல் துணையதாகும் உடல் கொழுத்து வளர் பெருத்த உடல் சுவத்ததுடைய இணைச்சையை விருப்பமோடு சூடும் திரைக்கடலை உடைத்த நிலை புனல் கடிந்து குடித்து உடையும் உடற்படையாடைத்து உதிரம் நிலைத்து விளையாடும் திசைக்கிரிய முதற்குள் விசனார்த்த நிற முளைத்ததன முகட்டு நிலை பறக்க வர விசித்ததிர ஓடும் திருத்தணியில் சிறுத்த உணர் எய்தர நகலத்தில் இரு புறத்தலைகள் சிறுத்த இரு கடித்து விழி விழித்தளர மோதும் திருத்தணியில் உதித்த மலை விருத்தன் எனது உளத்துறை கருத்தன் மயில் நடத்து உகந்தேன். திருத்தணியில் உதித்த ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்துறை கருத்தன் மயில் நடத்து உகந்தேன். திருத்தணியில் உதித்த ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்துறை கருத்தன் மயில் நடத்து உகந்தேன். வேலே வேல் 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 வேல். எல்லாரும் கூப்பிட வர
முருகா வேல் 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 வேல்.
ஏய், கொஞ்சம் வாங்க புஷ்பராஜா. ஏய், ஒன்னதான் கூப்பிடுறேன். வாங்க எல்லாரும். ஞானவேல் முருகனுக்கு வேல் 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 முருகா.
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 வேல் வேல் முருகா.
வேல் வேல் முருகா.
வெற்றிவேல் முருகா.
வெற்றிவேல் முருகா.
ஞானவேல் முருகா.
ஞானவேல் முருகா.
சக்திவேல் முருகா.
சக்திவேல் முருகா.
வேல் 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 முருகா.
வேல் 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 முருகா.
வேல் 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 முருகா.
வேல் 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 முருகா.
முருகா சரணம், முருகா சரணம்.
முருகா சரணம், முருகா சரணம்.
முருகா சரணம், முருகா சரணம்.
முருகா சரணம், முருகா சரணம்.
முருகா முருகா சரணம் சரணம்.
முருகா முருகா
முருகா முருகா சரணம் சரணம்.
முருகா முருகா சரணம் சரணம்.
வேல் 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 முருகா.
வேல் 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 முருகா.
வேல் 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 ஞானவேல் முருகா.
வேல் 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 ஞானவேல் முருகா.
வேல் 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 வெற்றி வேல் முருகா.
வேல் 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 வெற்றி வேல் முருகா.
வெற்றி வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு. உன்னுடைய அருள் சன்னதியில் வந்து இருக்கும் பன்னறிய உன் அற்புத திருப்புகழை பகர்ந்து கொண்டு படியேறும் அன்பர்வினை பொடியாகும் என்று நிறைமொழி மாந்தர் மொழிவது கேட்டு அவர்களுடைய பொல்லாத சஞ்சித வினையறுத்து அவர்களையும் வாழ்வித்தருள் என்று உன் அருள் சன்னதியில் இரவு பகல் முறையிடுவோருக்கு இறங்கி அருள் புரிய வேணும். சண்முகா வேலவா ஆறுமுகவா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. அசத்தோமா சர்க்கமய, தமசோமா ஜோதிர்கமய, மிருத்யோர்மா அமிர்தங்கமய. ஹரி ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அருணகிரிநாதர் சிலை எங்க இருக்குன்னு சொல்லுங்க.
ஸ்ட்ரைட்டா உங்களுக்கு நேரா இருக்கு.
அதோ இருக்கு முருகனுடைய இடங்கை பக்கத்துல
இந்த பக்கம் ஔவையாரு, அந்த பக்கம் அருணகிரி.
ஔவையார் அருணகிரி.
கம்பு ஊனி இருக்காங்கல்ல, பச்சை சேலை
வெற்றிவேல் முருகனுக்கு ஒரு சுத்து சுத்திடுவான், ஒரு சுத்து சுத்திடுவான்.
பார்த்தது இல்லையா? அப்படியெல்லாம் கிடையாது. அது படத்துல கேபி சுந்தராம்பாள் நடிச்சிருக்க சேலை.
வேல் முருகா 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 வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா.
தண்டையணி வெந்தயம் கிண்கிணி காதங்கையும் தங்கள சிலம்புடன் கொஞ்சவே.
நின் தந்தையினை முன்பறிந்து இன்ப வரி கொண்டுதன் சந்தடமணைந்து நின் அன்பு போல. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா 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 வேல் வேல் முருகா. கண்டுரகடம்புடன் சந்தமகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்து வேலும் கண்களும் முகங்களும் சந்திர நேரங்களும் கண்குளிர எந்த சந்தியாவோ. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா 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 வேல் வேல் முருகா
அவர் கழட்டிட்டு வேற போட்டலாம்.
வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. போயிட்டு வர முருகா, போயிட்டு வர முருகா, போயிட்டு வர முருகா. எங்களுக்கு.
திருத்தணியில் உதித்தருளும்